நம்முடைய Poraali media YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு ஊடகத்தில், ஒரு அச்சு ஊடகத்தில் வெளியான ஒரு பேட்டியை பற்றி நம்மோடு விவாதிப்பதற்கு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர், தமிழ் தேசிய போராளி அண்ணன் வேனரசு அவர்கள். அவரை வரவேற்போம், வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆனா அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற அன்புமணி அவர்கள் அவரிடம் இருப்பதாக சொல்லப்படுகின்ற, அதாவது அன்புமணி தரப்பால் சொல்லப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் என்று சொல்லப்படுகின்ற திலகபாமா ஒரு வார பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில் பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் சந்திக்க மறுத்து விட்டார் என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அவர் சொல்லியிருக்கிற பதில், அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவை சந்திக்காமல் போனதற்கு காரணம் அவர் ஐசியூவில் இருந்தார், அவருக்கு அப்பொழுது சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் மதுரைக்கு ஏற்கனவே முடிவு செய்த நிகழ்ச்சிகள் இருந்தால் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம இதை பேசணும்னா, ஒரு தந்தை அவருக்கு தான் முதல் உரிமை உண்டு. அவரை அறுவை சிகிச்சை செய்த ஒரு மாமனிதர் நம்முடைய ஐயா தமிழின போராளி. அது தொடர்பா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மருத்துவ ஆய்வு ஒன்றுக்காக போறார். ஏன் நம்முடைய அன்புமணி ஐயா அந்த ஆய்வு முடிந்த ஐயாவை வெளியே கொண்டு வருகிறது வரை காத்திருந்து பார்க்காமல் போனார்? பார்த்திருக்கணும் இல்லையா? இன்னும் சொல்ல வேண்டுமானால், ஐயா மருத்துவமனையில் இருக்கிற அந்த மூன்று நான்கு நாட்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அவரை தள்ளி வைத்திருக்கலாம் தானே. திருநெல்வேலி எங்க ஊருக்குள்ள வந்துட்டாரு. அப்போ நம்ம வந்து பெரிய அளவுல இத விமர்சனம் செய்ய முடியாது. ஆஹ் ஆனா திலக பாமா அது ஏன் அப்படி சொல்லுதுன்னு தெரியல. நீங்க திலக பாமாவை அன்புமணியோடு இருக்கிற சிரிப்பா இருக்கு. திலக பாமா என்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தது என்னையும் கேட்கலாம், இவர் என்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தாருன்னு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குற காலகட்டத்திலிருந்து பாமகவுடைய ஆதரவாளர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரும்பாலான போராட்டங்களை அவர் அழைக்காமலே நான் போயிருக்கேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால், திலக பாமா நம்ம அண்ணன் பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அங்க வடிவேல் ராவணன், அவர்கிட்ட கேட்டேன், இந்த இந்த சிக்கல், இந்த தந்தை மகனுக்குமான சிக்கல் உருவான அந்த காலகட்டத்துல நம்முடைய அண்ணன் வடிவேல் ராவணன் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் தைலாபுரம் தோட்டத்துல அவர் வந்து திலக பாமாவை கடுமையா பிடிச்சு, அது என்ன சொல்றது, ஏன்னா அந்த அம்மா பெண்ணா இருக்கிறது நம்ம பார்த்து பேச வேண்டியிருக்கு, கடுமையா பிடிச்சாரு.
கடுமையா விமர்சனம் பண்ணார்.
அப்போ ஒரு வார்த்தையை விட்டார். நான் தான் திருப்பி கேட்டேன் தொலைபேசியில, என்னன்னா திலகபாமா இப்படி பேசுறீங்கன்னு. ஏ அந்த அம்மா திலகபாமான்னு சொல்லாதப்பா, வேற ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன பேர்? மூக்குவாளி முத்தமான பேர் வச்சிருக்காங்க. மூக்கு மூக்கில் அந்த அம்மா ஒரு வாலி மாதிரி போட்டிருக்குமா. அண்ணா அப்படி சொல்லாதீங்க, அது ஒரு பெண்ணு, நம்முடைய உடன்பிறப்பு, அப்படி சொல்லக்கூடாது. போப்பா அவளை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது. இப்போ ரெண்டு பேரும் ஒன்னாதான் நம்முடைய ஐயா அன்புமணியோட போறாங்க.
இல்ல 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 இப்ப ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் தெரியலையோ.
அப்படி இருக்கும்போது அதனால திலகபாமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசலாமா? ஏதோ ஒரு பொறுப்பு அன்புமணி ஐயா பக்கத்துல இருக்கிறாங்க, இருந்து விட்டு போகட்டும், அது அவர்களுடைய அரசியல் உரிமை. ஆனா தந்தை மகன் சிக்கலுக்குள்ள இவங்க தலை நம்மளே தலையிடுறது கிடையாது. என்கிட்ட எல்லாம் ஆயிரக்கணக்கான வினாக்கள் வருது சமூக வலைதளங்கள்ல. இன்னும் சொல்ல வேண்டும்னா தந்தி தொலைக்காட்சியில கூட நம்முடைய சின்னையாவை கட்சியிலிருந்து நீக்கின அன்றைக்கு நானே பேசினேன். ஒரு எல்லையோடு ஒரு வரையறையோடு கண்ணியமாக கவனமாக பேச வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தா திலகபாமா வந்து ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத, பக்குவம் இல்லாத, பண்பாடு இல்லாத, நானும் படித்தேன் அந்த வார இதழ்ல ரெண்டு பக்கம் பேர், அந்த நேர்காணலே தேவையில்லை. அது ஏன் நேர்காணல் கொடுக்குது? இன்னும் சொல்ல வேண்டுமேனால் இப்ப நம்முடைய ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இருக்கிற அந்த சிக்கல்கள் இருக்கு பாருங்க, பிரச்சனை. அதனாலதான் அன்புமணி ஐயா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா அன்புமணியை இந்த மாதிரி ஊடகத்துல யாரையும் முகத்தையே காட்ட விடாம பண்ணிடுவாரு. அதெல்லாம் இருக்கு.
இல்ல அதுல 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 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக வெற்றி பெற்றால் தமிழகம் அழிந்து விடும் சொல்றாங்க.
அடுத்து
சரி, ஒரு வாரத்துக்காகவே நம்ம ஒப்புக்கொள்வோம். இப்ப திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த ஆட்சியில பல முறைகேடுகள் இருக்கு.
ஆறாவது முறையில நடக்குது திமுக ஆட்சி.
இல்ல இல்ல இதுல இதுல நமக்கு பல முறைகேடுகள் இருக்கு. நம்ம விமர்சனம் பண்றோம், திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுறோம். இதை வந்து ஒரு இயக்கமா, ஒரு கட்சியா, ஒரு தனி மனிதனா எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். திமுக வெற்றி பெற்றால் தமிழகம் அழிந்து விடும் சொல்றாங்கல்ல, அப்ப திமுகவுக்கு மாற்றா இவங்க யார சொல்ல போறாங்க? அல்ல இது வரைக்கும் யார சொல்லி இருக்காங்க?
அதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருந்த போதுதானே நம்முடைய அன்புமணி ஐயா மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சரா ஒன்றியத்தில் இருந்தாரு. என்ன சொல்ல வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஐயா கலைஞருடைய பரிந்துரையும் அதில் இருந்ததா நம்ம பேசுறோம் இல்லையா?
ஆமா,
அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தால் அழிந்து விடும் என்றால் இது எத்தனாவது முறை? ஆறாவது ஏழாவது முறை. அது இப்ப இப்ப அறுபத்தி ஏழுல இருந்து திராவிட அமைப்பு தானே ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கு. ஒரே ஒரு ஆளு நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை தமிழான முதலமைச்சரா இருந்தாரு. அதே போல இவர் வந்து ஓ பன்னீர்செல்வம் கொஞ்ச நாள் இருந்தார்.
மற்றபடி எல்லாமே திராவிடர்கள் தானே இந்த நாட்டுல ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா,
அவர்களோடு கூட்டணி பேசுகிற போது தெரியாதா? திலகபாமாவுக்கு புரியாதா? பாட்டாளி மக்கள் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் கூட்டணி சேர்ந்திருக்கிறது
இல்ல இல்லண்ணா இல்ல. அதாவது திமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சப்ப திலகபாமா பாமகவுல இல்ல, அதனால அவங்களுக்கு தெரியாது.
இல்ல? அது இப்ப அண்மையில சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் பாமக வந்தேன். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும்போதெல்லாம் திலகபாமா யாருன்னே தெரியாது.
அதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நாற்பது ஆண்டு கால அரசியலை ஐயா அளவுக்கு வேறு யாராலும் செய்திருக்க முடியாது சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க, இன்று அவரின் வயோதிகத்தில் ஞாபக மறதி வருவது குற்றம் அல்ல, அவருக்கு ஓய்வு கொடுத்து அரவணைக்க வேண்டியது நாம் தான்.
ஆமா,
ஜி கே மணி தலைவராக இருந்தபோது அவர்தான் நியமன கடிதங்களில் கையொப்பமிட்டார். ஆனால் அன்புமணி தலைவர் ஆனதிலிருந்தே அவருக்கு அந்த அதிகாரம் ஏன் அளிக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அது தலைவரா இருக்கும் போதல்லவா கேட்டிருக்கணும். இன்றைக்கு விவகாரம் வந்த பிறகு கேட்க வேண்டிய தேவை தேவை என்ன வந்தது? அது தலைவராக இருக்கும் போது அல்லவா கேட்டிருக்க வேண்டிய. யார்கிட்ட கேட்கணும்? தலைவர் கோக்காமணி கிட்ட கேட்கணும். தன்னுடைய தந்தையார்கிட்ட எல்லாம் கேட்டிருக்கணும். அவர்தான் தலைவர் கோக்காமணி அவர்கள் பொறுப்புல இருந்து எடுத்து விட்டு அன்புமணி அவர்களை தலைவராக அறிவித்து விட்டார்கள் பொதுக்குழுவுல. அப்புறம் என்ன சிக்கல் வந்தது? நீங்க செயல்பட வேண்டியதானே. சரி, உங்களுடைய செயல்பாட்டு
இல்ல இல்ல அப்ப கூட ஆனா அப்ப கூட ஜி கே மணி அவர்கள் கையெழுத்து போட்ட கூட மருத்துவர் ஐயாவுடைய அனுமதியுடன் அவருடைய ஒப்புதலுடன் இந்த நியமனத்தை செய்கிறேன்னு தான் சொன்னார்.
ஒப்புதல் முதல் முதல்ல மருத்துவ அண்ணா நானே வச்சிருக்கிறேன். தலைவர் கோக்கமணி கையெழுத்து போட்ட பொறுப்பமர்த்த மடல் நான் வச்சிருக்கிறேன். எடுத்தவுடன் தமிழின போராளி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவ ஐயா அவர்களுடைய ஒப்புதலுடன் என்றுதானே வருது.
ஆமா
ஒப்புதல் ஒப்புதலுடன் என்ற சொல்லோடு மருத்துவர் ஐயா கையெழுத்து போட்ட இவர்களுக்கு என்ன பிழை? கையெழுத்து போடட்டுமே. கட்சியை உருவாக்கியவர், தொண்ணூத்தி ஆறாயிரம் சிற்றூர்களுக்கு சென்றவர், ஒவ்வொரு கட்சி தொண்டரையும் முகம் அறிந்து பேசக்கூடியவர். இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறாரு. இந்த அகவையிலையும் எண்பத்தி ஏழு அகவையிலையும் ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு பொறு பொறுப்பமர்த்த மடலை உட்கார்ந்து கொண்டே கொடுத்து கொண்டிருக்கிறாரு.
ஆமா
ஒவ்வொரு தொண்டனையும் சந்திக்கிறாரு, கிராமங்கள்ல போய் மக்களை சந்திக்கிறாரு. கட்சியினுடைய மூலமும் முதலும் அவர் தானே. அவர் வாழ்நாள் முழுவதும் அவருடைய அன்பு கட்டளை ஏற்று நம்ம களமாடுவதிலே என்ன பிழை வந்தது நம்முடைய அன்புமணி ஐயாவுக்கு? இத்தனை பேர் இன்றைக்கு வந்து அன்புமணி ஐயா அவர் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கார், சரி நம்ம கடந்து செல்வோம். ஆனா அவரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் சமூக வலைதளங்கள்ல, முகநூல் பக்கங்கள்ல, கீச்சக பக்கங்கள்ல நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையில் இருந்தாரு.
சாதி சமய கட்சி எல்லை கோடுகளை தாண்டி அத்தனை தலைவர்கள் வந்து பார்க்கிறாங்க. அப்ப எல்லா தலைவருடைய நன்மதிப்பையும் அன்பையும் பெற்றவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயாவுக்கு தெரியாதா? எத்தனை பேர் இழிவா பதிவு போடுறான், எத்தனை பேர் குறைத்து மதிப்பிடுகிறான். அந்த மனம், அந்த பதிவுகளை படிக்கிற பொழுது நமக்கே இவ்வளவு வேதனை இருந்தது என்றால், கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமா இந்த சமுதாயத்திற்காக, இந்த மக்களுக்காக, இந்த தமிழ்நாட்டுக்காக எவ்வளவு உழைப்பு, எத்தனை முறை பாளையங்கோட்டை சிறையை தவிர எல்லா சிறையிலும் ஐயா இருந்திருக்க, மதுரை சிறை உட்பட. அப்ப அதை படிக்கிற பொழுது அவர்கள் உள்ளம் என்ன பாடுபடும் என்பதை ஏன் நம்முடைய அருள் கூர்ந்து நம்முடைய அன்புமணி ஐயாவை நாம கேட்கிறோம்? ஏன் நீங்க இதை கட்டுப்படுத்தக்கூடாதா? எங்க அப்பாவுக்கு எனக்கும் உள்ள விவகாரம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், யாரும் இதில் தலையிடக்கூடாது. நான் தனியாக ஒரு வழி எடுத்து விட்டேன், என் வழியை பின்பற்றி வாருங்க என்று சொல்லிவிட்டு இந்த அருவருக்கத்தகுந்த அருவருப்பான இந்த பதிவுகளை போடுகிறவனை கூப்பிட்டு கண்டிக்க முடியுமா முடியாதா? இதே மாதிரி தான் ஐயா ஒரு செய்தியை பதிவு பண்ணுவான்.
அவங்களுக்கு தானே பொறுப்பே கொடுக்கிறாரு. இல்லனா ஐயா ஐயாவை யார் மிகவும் மோசமா திட்டுறாங்களோ அவங்களதான் மாநில நிர்வாகியா போடுறாரு. அப்ப அவங்கள மாநில நிர்வாகியா போடணும்னு தான் திலகபாமா போன்றவங்க எல்லாம் அன்புமணிக்கிட்டே பரிந்துரை பண்றாங்க.
அப்ப இது திலகபாமா வந்து நேர்காணல் கொடுக்கலாமா பத்திரிகையில? நேர்காணல் ஒரு ஒரு கொள்கை தொடர்பாக, ஒரு கோட்பாடு தொடர்பாக, சமூக நீதி கோட்பாடு தொடர்பாக, அல்லது தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு அல்லது பொதுமக்கள், மக்கள் தொடர்பான கோரிக்கையை கொடுக்கலாம்.
இல்ல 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 கிராமத்துல பலர் என்ன சொல்றாங்கன்னா, திலகபாமா போன்ற நரியெல்லாம் நாட்டாமா பண்ணலாமா
<laughs> அதுதான் இப்ப அன்புமணி ஐயா இதை எப்படி அனுமதி அன்புமணி ஐயா இதை எப்படி அனுமதிக்கிறார்?
அப்படிதான்.
இப்போ ஒரு சின்ன செய்தியை நான் பதிவு பண்ணணும். நம்ம ஐயாவால் உருவாக்கப்பட்ட இன்னொரு தலைவர் இருக்கிறார் பாருங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன்.
ஆஹ்
அவர் தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கே உத்தரவு போட்டிருக்கிறார், எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, நீ தரைக்குறைவான பதிவை போட்டான்னா வாழ்வுரிமை கட்சியிலே இருக்க முடியாது, தூக்கி வெளியே செய்கிறேன் இருக்கார்.
இல்ல அதானே.
தன்னுடைய தந்தையாரை பற்றி தமிழ்நாடையும் கடந்து அண்மையில ஒரு போன இவரால உருவாக்கப்பட்டது தானே நம்முடைய அன்புமணி ஐயாவால. அந்த அப்புறம் ஆயிரம் கருத்து வேறுபாடு முரண்பாடு இருந்தாலும் நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஒரு மேடையில ஏறி வருகிறார். நான் தொலைக்காட்சியில பார்த்தேன், வரிசை நூற்றுக்கணக்கான தலைவர் நிக்கிறாங்க. ஆனா யாரிடமும் ஒரு போய் இப்படி கையை கொடுத்ததில்லை, வணக்கம் போட்டு போயிட்டாரு. ஐயாட்ட போய் கையை கொடுத்து தட்டி வாரி அரவணைக்கிறார். அப்படியானால் தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியா முழுமைக்கும் ஒரு ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு மாபெரும் தலைவர் அல்லவா தமிழின போராட்ட மருத்துவர் ஐயா. அவரை இப்படி தரைக்குறவான பதிவுகளை போடுறத நம்முடைய அன்புமணி ஐயா மனச்சான்றபடி சிந்திக்க வேண்டும்.
ஆமா.
எப்படி இதை அனுமதிக்கிறாரு? அவரை அவர் கண்டும் காணாமல் இருக்கிறதுனாலதான் இந்த மூக்குவாளி முத்தம்மா, நான் சொல்லல, எங்க அண்ணன் ராவணன் சொன்னது, என் மேல அந்த அம்மா வழக்கு கிழக்கு போடுற போது ராவணன் சொன்னது, அந்த மூக்குவாளி முத்தம்மா ஒரு நேர்காணல் கொடுக்கலாமா? இல்லையா?
இல்ல அது அது
இது எந்த வகையில நியாயம்?
நம்ம இப்படிதான் அன்புமணி ஐயாவை கேட்கும்போது கவனமா கேட்க வேண்டியது இருக்குல்ல.
இல்ல இல்ல, சில சமூக வலைதள பக்கங்கள்ல இந்த அம்மாவை பலர் வந்து கலகபாமான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஆமா,
கனகானா ஒரு நடிகை இருந்தாங்கல்ல, கரகாட்டக்கார நடிகை, கரகாட்டக்கார நடிகை தெரியுமில்ல உங்களுக்கு?
கனகா, கனகா அவங்க பேரு. இல்லனா அவன் அந்த நடிகை பேரு வந்து கனகா. இவங்க திலகபாமாவை என்ன சொல்றாங்கன்னா கலகபாமாங்கிறாங்க.
ஓ, கனக பாமான்னு சொல்றாங்க.
ஆமா,
நான் கனக பாமா, நான் தவறுதலா புரிந்து கொண்டேன்.
இல்ல இல்ல
கலக பாமா சரிதான், கலகம் பண்ணி கொண்டிருக்கிறது.
அப்படின்னு.
ஆமா, அது நடைமுறை பருவங்கள் அப்படித்தான் இருக்கு.
இதுல எனக்கு என்ன இல்ல எனக்கு எனக்கு வந்திருக்க சந்தேகம், இன்னும் பலருக்கு வர சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களோடு இணக்கமாக செயல்பட்டு கொண்டிருந்தால் இந்த திலகபாமா போன்றவர்கள், வக்கீல் பாலு போன்றவர்கள்லாம் அவங்க தன்னிச்சையா செயல்பட முடியாது இல்லையா? அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் செயல்பட முடியாது.
யாருமே செயல்பட முடியாது அண்ணா.
ஐயாவுடைய எண்ணம் என்ன, ஐயாவுடைய கோட்பாடு என்ன, ஐயாவுடைய அடுத்த நகர்வு என்ன, இதெல்லாம் பார்த்துதான் செயல்பட முடியும்.
நான்
ஆனா அன்புமணியை தனியா பிரிச்சு கொண்டு போயிட்டோம்னா திலகபாமா தனியா அவங்க இஷ்டத்துக்கு அரசியல் பண்ணலாம், வக்கீல் பாலு அவங்க இஷ்டத்துக்கு அரசியல் பண்ணலாம், அந்த ஊடக பேரவையில் இருக்க அருள் ரத்னம் போன்றவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அரசியல் பண்றான். அவங்க தடி எடுத்தவன் தண்டல்காரன், கோல் எடுத்தவன் கொண்டல்காரன். பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு கட்டுப்பாடே இல்லை என்கின்ற சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயாவிடமிருந்து இந்த கூட்டம் பிரித்து சென்றதா?
மருத்துவர் ஐயாவிடமிருந்து பிரித்து சென்றது என்று சொல்வதை விட தைலாபுரம் தோட்டத்திலிருந்து களவாடி சென்று விட்டார்கள் அப்படி சொல்லலாம். அதாவது நான் கட்சியில் இருக்கும்போது என்ன, மருத்துவர் ஐயா ஊடக சந்திப்பு, அப்புறம் நம்முடைய மதிப்பிற்குரிய அன்புமணி ஐயா சின்னையா, அதுக்கப்புறம் நம்முடைய மாநில தலைவர் கோகா மணி அண்ணாச்சி, இவங்க மட்டும்தான் ஊடகத்தை சந்திப்பாங்க, செய்தி கொடுப்பாங்க. மற்றபடி நான் கொடுப்பேன். ஆனா நான் கொள்கை சார்ந்து அல்லது உள்ளூர் மக்கள் சிக்கல்களை கையில் எடுத்துக்கொண்டு நம்ம கொடுக்கலாம். ஒரு கட்டுப்பாடு இருந்தது, நெறிமுறை இருந்தது.
ம்
இப்போ நடிகர் விஜய் கூட்டத்தில் இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கல்ல, கட்டுப்பாடு இல்லாம தானே.
ம் ஆமா
பத்து லட்சம் பேர் கூட்டம் மாமல்லபுரத்துல, ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் ஐயா ஒரு உத்தரவு போடுறாரு, தப்பு சிப்புன்னு அப்படி அந்த கூட்டம் கட்டுப்படுதா இல்லையா?
ஆமா, அதான ஒரு தலைவனுக்கு அடையாளம்.
நம்ம பூம்புகார்ல பார்த்தோம், பூம்புகார்ல பார்த்தோம்ல, இப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிக்கிட்டு இருந்தா கோப கண்ணால காட்டினார் ஐயா.
ம்
அப்படியே வந்து குண்டு சிக்கல வந்தாலும் சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னும் சொல்ல அப்படி ஒரு அமைதி. அப்ப அப்படி கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவர் நம்முடைய ஐயா இல்லையா? ஏன் இப்படி கட்டுப்பாடு இல்லாம போறீங்க?
ஆமா,
ஆளாளுக்கு பத்திரிகையாளர் சந்திக்கிறீங்க, ஆளாளுக்கு நேர்காணல் கொடுக்குறீங்க, ஆளாளுக்கு பால் பாட்டுல பால் பேசுறாரு, கலகபாமாவா கலகபாமாவா கலகபாமா பேசுது, யார் யாரும் பேசிட்டு இருக்காங்க. இது நமக்கு வேதனையா இருக்கு. நம்முடைய கட்சிக்கு நாம வேதனை தானே பட முடியும்.
வேதனை.
பண்ண முடியும்?
எதிர்த்து நம்ம என்ன ஆர்ப்பாட்டமா நடத்த முடியும்? ஆனா ஒரு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டன் என்ற முறையில நம்மளை மாதிரி லட்சக்கணக்கான பேரு வேதனைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்க. நான் தொடர் வண்டியில போகும்போது என்கிட்ட பேசுறாங்க பொதுமக்கள், பேருந்துல போ எல்லாருக்கும் தெரியுது அன்புமணி ஐயா ஏன் இப்படி பண்றாரு, அப்பா கிட்ட ஏன் மோதுறாரு, கட்சியை ஏன் பிளவுபடுத்துறாரு. ஐயா மேல ஒருவர் கூட நூற்றுக்கணக்கான பேரை நம்ம இப்ப சந்திக்கிறோம் தொடர் வண்டியில பேருந்துல பயணிக்கும் போது யாருமே ஐயாவை வந்து குறைத்து சொல்லல. அன்புமணி ஐயா ஏன் இப்படி பண்றாரு, அப்பா பேச்சை கேட்க வேண்டியதுதானே, அப்பா தானே கட்சியை உருவாக்குனாங்க, அப்பா சமூக நீதி கோட்பாடு புரட்சி செஞ்சாங்க.
இல்லனா எனக்கு நீ நீங்க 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 சொல்றதை பார்க்கும்போது, அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய ஒரு படத்துல கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே, மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலேன்னு. அதான் அன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னு தோணுது.
ஆமா, அதே மாதிரி தங்க தங்கப்பதக்கம் படத்திலையும் தந்தை பிள்ளை சிக்கல் வரும்ல, தங்கப்பதக்கம்,
அதுல சில ஆமாமா ஆமாமா
அதுல சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அடிதாங்கும் உள்ள ஆமா அடிதாங்கும் உள்ளம் இது இடி தாங்குமோ, இடி தாங்கும் இடி இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமோன்னு அந்த பாட்டு வரும். இதுல மடி தாங்குமான்னு பாட்டு வரும். இதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, திலகம் திலகமா ஆமா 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 ஆமா
அது பெரிய அந்த படம் பெரிய புகழ்பெற்ற படம், நீண்ட நாள் ஓடிச்சு, வெற்றி படம், வெற்றி படம் தங்கப்பதக்கம். அது சிவாஜி கணேசனுடைய நடிப்பே அந்த அளவுக்கு இருக்கும் இல்ல.
ஆமா
அதே போலவே இப்ப நம்ம பார்க்கிறோம் ஐயா சின்னையா, இப்ப நம்ம நமக்கே சின்னையா வழிகாட்டலாம் இருந்து இல்லையா?
இல்ல எனக்கு எனக்கு நடிகர் திலகம் சாவித்திரின்னு சொல்லுவாங்க.
நம்மள
தெரியாம அந்த பட்டத்தை சாவித்திரி கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். இப்ப இருந்திருந்தானா அந்த பட்டத்தை திலகபாமாவை தான் கொடுத்திருப்பாங்க.
கலகப்பாமா கொடுத்துருக்கலாமோ? கலகப்பாமாக்கு
ஆமா. அதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து கடைசியா ஒரு கேள்வி என்னன்னா, திலகபாமா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மருத்துவர் ஐயாவிற்கு தெரியாமல், மருத்துவர் ஐயாவுடைய அனுமதி இல்லாமல் பல விஷயங்கள் நடக்குதாம்.
ஒரு விழா எடுத்து கொடுத்துருவோம். அதாவது அன்புமணி ஐயா இல்லாம பல செய்திகளை இவங்க சொல்றாங்கல்ல, பாலு இவங்களும் இந்த சமூக நீதி அது யாரு, அவர் பேர் என்ன பேரு, இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல,
ஆமா, அருள் ரத்னம்.
அருள் ரத்னம். இவங்களை போல, அதாவது அது ஒரு பழமொழி ஒன்று, தன்னெஞ்சு தன்னை சுடுமல். இவங்க என்ன செய்யறாங்களோ அதை மற்றவர்கள் மீது பழி சுமத்துவது இல்லையா?
ஆமா
ஐயாவுக்கு தெரியாமல், ஐயாவுக்கு அறியாமல், ஐயாவுக்கு புரியாமல் ஒரு குறும்பளவு பணி கூட தைலாபுரம் தொடர் நடக்காது. பத்தாண்டு காலம் அந்த தோட்டத்தில் இருந்த பட்டறிவின் அடிப்படையில் சொல்றேன். என்னையே சின்ன வேண்டாம் விடுங்க. நான் தமிழ்ல பேசுறது சின்னையாக்கு பிடிக்காது.
இல்ல அதாவது
இப்ப தமிழ்ல பேசணும்ல, நான் தமிழ் நல்ல தமிழ்ல ஐயா என்னை தட்டி கொடுப்பாரு, தூய தமிழ்ல பேசுங்கன்னு. சின்னையா வந்து சட்டமன்ற உறுப்பினர் சொல்லாதீங்க, மக்களுக்கு புரியாது, எம்எல்ஏன்னு சொல்லுங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லாதீங்க, மக்களுக்கு புரியாது, எம்பின்னு சொல்லுங்க.
இதுல
ஐயா சின்னையாவே எனக்கு சொன்னது ரெண்டு மூணு கூட்டங்கள்ல.
இல்ல அதாவது அது
நான் வந்து அந்த நேரத்துல அவரை மறு இல்ல கேளுங்க ஒரு நிமிஷம், அந்த நேரத்துல அவர் மறுத்து பேச முடியாது, எதிர்த்து பேச முடியாது. இந்திய ஒன்றிய அமைச்சரா இருக்கிறாரு, உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் பாராட்டுக்குரியவர் இருக்காரு. சரி ஐயா என்று சொல்லிவிட்டு நான் நான் சட்டமன்ற உறுப்பினர் தான் பேசுவேன், நாடாளுமன்ற உறுப்பினர் தான் பேசுவேன், அவர் பேச்ச கேட்க மாட்டேன். ஆனாலும் அவர் முன்னால சொல்ல சரி ஐயான்ட்டு போவேன். அது மாதிரி இப்படிதான் இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு.
இல்ல அதாவது இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழை தேடி புறப்பட்ட ஒரு தலைவர் எண்பத்தி ஆறு வயசுல சென்னையிலிருந்து மதுரை நோக்கி தமிழை தேடி ஒரு பயணம் போன தலைவர், அவர் தமிழ்ல பேசுகிறாரு, இவர் தமிழ்ல பேசாதீங்கிறாரு. இதை விட இன்னொரு பெரிய பெரிய நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல தமிழ்ல பேசுறதே ஒரு குற்றமா?
நான்
எனக்கு நான் என்ன நான் என்ன பண்றது நான் என்ன பண்றது தெரியுமா?
இல்ல என்னை மறுபடி தோட்டத்தை கொண்டு சேர்த்தது பயன் தானே. அண்ணா இதை பதிவு பண்ணுங்க அண்ணா, இதை பதிவு பண்ணுங்க. சின்னையா வந்து உத்தரவுல என்னை கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு எடப்பாடி. இவர் நம்ம அண்ணாச்சி எஸ்க்கு படையாச்சு, ஐயாக்கு தெரியுமா, ஐயாக்கு சின்னையா பேசிக்கிடுவாங்க அப்படின்னு சரி விட்டுருங்க விட்டுட்டேன். அதற்கு பிறகு சென்னையிலிருந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை நோக்கி தமிழை தேடி பயணம் போனாரு. நான் திருச்சியில போய் ஐயா சந்திச்சேன், மதுரை வரைக்கும் ஒன்னா போனேன். அப்புறம் கூட்டத்துல பார்க்க முடியல, படம் மட்டும் எடுத்துட்டு வந்தேன். திருப்பி தைலாபுரம் தோட்டத்துக்கு போனேன். வாங்க வியனரசனாரு, ஐயா தமிழை தேடி நீங்க போனீங்க, நான் எங்க ஐயாவை தேடி தோட்டத்துக்கு வந்துட்டேன், திருப்பி வாங்க வாங்க உட்காருங்க.
சரி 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 சரி
நாங்க ஐயா வந்து தோட்டத்துல நாம் பேச முடியல, பிறமொழி கலந்து பேசுற சண்டை விதிப்பாரு. தூய தமிழ்ல பேசுற நூறு இருநூறு காசெல்லாம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
அது தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு நம்முடைய தம்பி தொல் திருமாவளவன் தொடங்கினார்ல, அப்ப அதை வழி நடத்தி நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா கட்சிக்காரங்களுக்கு எல்லா இடத்தையும் தமிழில் பேசுவார், எல்லா இடத்தையும் தமிழில் எழுதுவது கட்டளை பிறப்பித்தார்.
பொங்கு தமிழ பொங்கு தமிழ் அறக்கட்டளை. இதுல எனக்கு என்ன ஒரு சங்கடம்னு கேட்டீங்கன்னா, சங்கடம் இல்ல, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நிறைய நானும் ஆங்கில வார்த்தைகளை தவிர்த்துட்டேன். இப்ப.
தவிர்ப்பது நல்லது. நம்முடைய தாய்மொழி தமிழ்ல பேசுவோம், தேர்தல் நேரங்களில் எடுக்கிறது தப்பு இல்லை. இப்ப நூறு ரூபாய் உங்க சட்டை பையில இருக்கு, நூறு ரூபாய் வைத்துக் கொண்டு இருபது ரூபாய் ஏன் இன்னொருத்தர் கடன் வாங்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
நூறு ரூபாய்க்கு முந்தியா போனா ஒரு பத்து ரூபாய் கடன் வாங்கலாம், பிழை இல்லை. ஆனா நம்மிடம் ஏறக்குறைய இருபது லட்சம் சொற்கள் இருக்குதா அறிஞர்கள் சொல்றாங்க, மொழியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதாவது அடுத்தவனுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் நம்ம மொழி இருக்கு. ஆனா நாம ஏன் கடன் வாங்கணும்?
தமிழ் கொடுத்திருக்கு தானே, தமிழ் கொடுத்திருக்கு தானே. உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழி, தனித்து இயங்கும் தகுதி தமிழுக்கு உண்டு, தமிழே ஞானத்தின் தாய்மொழி பண்டு பாவேந்தர் சொல்லியிருக்காருல்ல. பாவேந்தர் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மொழி மொழியியல் மொழியியல் பேரறிஞர் அலெக்ஸ் கோலியரே உலகத்தில் மூத்த மொழி தமிழ் அப்படிங்கிறார்.
புதுச்சேரி ஆஹ் ஆமா, எல்லாம் உலகம் முழுவதும்
நாம நேத்து நாம நேத்து வந்த மொழிகிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கோம்.
கடன் வாங்கிட்டு இருக்கோம். கடன் வாங்குறது பெருமையை வேற பேசுறோம். அதுதான் பெரிய வேதனையா இருக்கும்.
ஆமா. ம்.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் நம்முடைய தமிழின பொருள் மருத்துவர் ஐயாவால தான் முடியும். நாளைக்கே ஒரு உத்தரவு போட்டான்னு என்ன நடக்கும்?
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல சிறப்பான செய்திகளை தமிழை பற்றி கலகபாமாவுடைய உண்மையான அரசியல் நிலைப்பாட்டை தோலிருந்து காட்டியதற்காகவும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் இதை போன்ற இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.